பாறை மீன் குழம்பு, நண்டு கிரேவி, பாறை மீன் பொரியல், இறால் கிரேவி, நாகஜதி அக்கா ஊறுகாயுமே இருக்கு சொந்தங்களே.
ஆமா ஆமா, சர்மிகா கை பக்குவம், தூக்கத்துல கூட கையை நக்குவோம்.
நல்லா இருக்குல்ல சாப்பிட்டது? நல்லா இருக்கு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்ம சேனலில் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல நாள் பெருநாளை வந்து பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறீங்க. ஆனால் நம்மளுடைய சூழ்நிலையினால் வந்து உங்களுடைய நல்ல நாள் பெருநாளை வந்து சரியான ஒரு நேரத்தில் வந்து என்னால் வந்து பகிர்ந்துக்கிற முடியலை. சரியான நேரத்தில் வந்து உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல நாள் பெருநாளை வந்து நான் பகிர்ந்துக்கிறேன்னா அதுக்கு தகுந்தவாறு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து மறந்து போயிடுது. அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நேரங்கள் தான். ஒரு சில பேர் வந்து தன் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல நாள் பெருநாள் அன்னைக்கே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் நான் வீடியோ பதிவு எடுத்து முடிச்சிருவேன், சொல்ல முடியாமல் போயிடும். ஒரு சில பேர் வந்து 10 நாளைக்கு முன்னாடியே கமெண்ட் பண்ணிடுவாங்க, எனக்கு மறந்து போயிடும். இப்படி தான் வந்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இப்படி நம்ம சொல்லலை, நீங்கள் சொல்லி நான் சொல்லாமல் இருந்தேன்னா உங்களுக்குமே ஒரு சில மனசங்கடங்கள் ஏற்படும்ல. அதை தாண்டி எனக்குமே ஒரு சில மனசங்கடங்கள் தான் இருக்குது. 12ஆம் தேதி ஒரு வீடியோ பதிவு அப்லோடு பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம சொந்தங்களான அவங்களுடைய மகனுடைய பிறந்த நாளை நாங்கள் பகிர்ந்திருப்போம். ஆனால் அவங்களுடைய பிறந்த நாள் எப்போன்னு கேட்டிங்கன்னா 11ஆம் தேதி. ஆனால் நான் போட்ட வீடியோ பதிவு 12ஆம் தேதி. ஆனால் நான் 10ஆம் தேதியே நான் வீடியோ பதிவு எடுத்து அவங்களுடைய பிறந்த நாளை வந்து சொல்லிட்டேன். ஏன்னா மறுநாள் அப்லோடு பண்ணிடலான்னு. ஆனால் மறுநாள் அந்த வீடியோ பதிவு அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா நம்ம கோயம்புத்தூர் சர்மியக்கா வந்ததுனால நான் அங்கே போயிட்டேன். முழுக்க முழுக்க அங்கே இருந்ததுனால வந்து அந்த வீடியோ பதிவை எடிட் பண்ணி நம்மளால் அப்லோடு பண்ண முடியல. அதனால தான் மறுநாள் அப்லோடு பண்ணேன். இப்போ கூட பாருங்கள், இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து சர்மி அக்காவோட முழு நேரம் இருந்தோம்ல, அப்போ எடுத்த ஒரு வீடியோ பதிவு தான். அதனால தான் நம்ம சொந்தங்களுடைய பிறந்த நாளை நம்ம சொல்ல முடியாமல் போயிருச்சு. அதனால தான் இதை தனித்துவமாக வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். நம்ம சொந்தங்களான பவிஸ்ரீ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அவங்க கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் பேரும்புகளோட நீடோடி வாழ இறைவனை நானும் வேண்டிக்கிறேன். நீங்கள் வேண்டிக்கிறீங்க சொந்தங்களே. நம்ம சொந்தங்களாகிய எல்லோருமே வந்து பவிஸ்ரீ அவங்க சொந்தங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து சொல்லிடுங்க. பவிஸ்ரீ சொந்தங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம சேனலுடைய வளர்ச்சிக்கு வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுக்குமே அவங்களுடைய கமாண்ட் எப்படி இருக்கும்னா வந்து நம்ம சேனலுடைய வளர்ச்சியை குறித்தே அவங்களுடைய கமாண்ட் இருக்கும். எல்லா மனிதர்களுக்குமே ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அதில் வளரணும் ஆசைகள் இருக்கும்ல, அதே மாதிரி தான் என்னுடைய வளர்ச்சிக்கு நான் யோசிக்கிறது வேறு, ஆனால் நம்ம சொந்தங்கள் யோசிக்கிறது அது பெரிய மனசு வேணும்ல. அப்படி ஒரு மனசு உள்ளவங்க தான் பவிஸ்ரீ. அவங்களுக்குடைய உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிருங்க சொந்தங்களே. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல நாள் பெருநாளை நம்ம சேனலில் பகிர்ந்துக்கிறோம்னா ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லுங்கள் சொந்தங்களே. யாவை வச்சு நான் கண்டிப்பாக வீடியோ பண்ணிடுவேன். அன்னைக்கு என் குடும்ப சூழ்நிலைனால வீடியோ பண்ண முடியலைனாலும் கண்டிப்பாக ஷார்ட்ஸ்னால நான் பண்ணிடுவேன் சொந்தங்களே.
நம்ம பவிஸ்ரீ சொந்தங்களுக்கு வந்து உங்களுடைய பிறந்த நாளுக்களை சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பண்ண வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள் சொந்தங்களே. நன்றி.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொந்தங்களே? கோயம்புத்தூர் சர்மி அக்கா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே வந்து நான் எங்கள் வீட்டுக்காரர் அவங்களை கூட்டு போய் பாம்பு இல்லாத மீன் எடுப்பாங்க. ஆனால் நான் இந்த தாட்டி வரையில வந்து அவங்க தூத்துக்குள்ள இருந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க என்னென்ன மீன்கள் வாங்கிட்டு வந்திருக்காங்க நீங்களே தொடர்ந்து வீடியோல பாருங்க சொந்தங்களே. மச்சான் மீன்கள்லாம் நிறைய இருக்கு மச்சான், நீங்க தட்டினா தான் நல்லா இருக்கும். வாங்க மச்சான்.
அத்தா, உங்களுக்கு இவ்வளோ தன்னம்பிக்கை கொடுக்கறது வந்து நான் வந்து உள்ளக்குள்ளக்க வந்து நுழையிறதுக்கா?
என்ன
தட்டுங்க அத்தா, உங்களால் முடியாது. என்னத்தா இருக்குது? சாய்ங்க அப்படியே தட்டுமா, ஏன்மா யோசிக்கிற?
லாஸ்ட்டாக தட்டிக்கிறோம். ஒட்நண்டு, பாறை மீன், இறாலு.
இப்போ இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும்.
சொந்தங்களே, இது மொத்தத்தையும் க்ளீன் பண்ணணும்னா எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு தேவை. அதனால் க்ளீன் பண்ணுறது வந்து உங்கள்கிட்ட காட்ட மாட்டோம். இது மொத்தத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தனுஷ்கோடியில் போய் சர்மி அக்கா ஃபேமிலியோட சமைச்சு சாப்பிட போகிறோம் சொந்தங்களே. நீங்களே எங்களோட என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம கோயம்புத்தூர் சர்மி அக்கா கொடுத்துட்ட மீன்களெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. சாப்பாடுமே நமக்கு அடுப்புல ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. நம்ம சுத்தம் பண்ண மீன்களை வந்து கோயம்புத்தூர் சர்மி அக்காவோட தான் சமைச்சு சாப்பிட போறோம் சொந்தங்களே. நீங்களே எங்களோட என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே. மறக்காம நம்ம நாகஜோதி அக்கா ஊறுகாய் தேவைப்படாலோ, கருவாடு தேவைப்படாலோ, மீன் கடைக்கு மீன் தேவைப்படாலும் இந்த வீடியோக்களை கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, கால் பண்ணி வாங்கிக்கிறோங்க சொந்தங்களே. சொந்தங்களே, எப்பவும் நம்ம சமைக்கிறதா வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு சர்மி அக்கா சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம் சொந்தங்களே. சுடிதார் போடுங்க ஜெனி அக்கா, சுடிதார் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சர்மி அக்கா தான் நம்மள சுடிதார் போட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது போட்டிருக்கோம், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. என்ன சர்மி அக்கா சமைச்சிடலாமா?
ஓ, சமைச்சிடலாம். இதான் நாகஜோதி அக்கா வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க.
எல்லாரும் சேர்ந்து அப்படியே கடல்ல குளிக்க போறோம், எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண போறோம். பார்த்து ரசிங்க சொந்தங்களே.
யாரா வயிறு வலிச்சதுன்னா எல்லா சொந்தங்களும் தான் காரணம், அப்படிதானே? பத்த வச்சுக்கலாமா அடுப்பு?
நிக்க மாட்டேங்க ஒரு இடத்துல.
நாகஜோதிக்கா, நான் ஒரு மஞ்சள் கலர் கவர் இங்க நிறைய வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்து கொடு அந்த அக்காட்ட. அதை பெரட்டி, இறாலை பெரட்டி அந்த கவருக்குள்ள போடுங்க.
என்ன கவரா?
இது மீன் பொரிக்கிறதுக்கு, இது மீன் பொறி.
சொந்தங்களே, சர்மி அக்கா கைப்போத்துல சமைச்சிட்டாங்க. நாங்க எல்லாருமே சேர்ந்து சாப்பிட போறோம். நீங்களும் எங்களோட சாப்பிடுங்க சொந்தங்களே. அவங்க என்னென்ன சமைச்சிருக்காங்க நீங்களே வீடியோல பாருங்க. பாறை மீன் குழம்பு, நண்டு கிரேவி, பாறை மீன் பொரியல், இறால் கிரேவி, நாகஜோதி அக்கா ஊறுகாயுமே இருக்கு சொந்தங்களே.
அவங்களுக்குலாம் நண்டு வைக்கல.
ஆ வேணாங்க வேணாம், சாப்பிட மாட்டேன்.
ஏய் ஜெனி பாரு, ஏதோ இதுல மெஸ்ஸில் உட்காந்து பரிமாறுற மாதிரி சாப்பாடு.
ஏன் இவ்வளவு அதுக்குள்ள என்ன சாப்பிட்டியா?
நல்லா இருக்கா நிஸ்மா? நல்லா இருக்கா டியா? நல்லா இருக்கா டியா? தான் கரெக்டாக சொல்லுவா.
இன்னும் சாப்பிடவே இன்னும் சாப்பிடவே இல்லை.
நல்லா இருக்காடி தங்கம்.
கீழே கொட்டாத கொட்டாத, தள்ளி வச்சுக்கோ.
அழகா அத்தைகிட்ட தானே இருக்க?
அது தெரியாதா? அவர் சாப்பாடு வச்சு நீ பார்த்தது இல்லையா?
அத்தைகிட்ட தானே இருக்க தங்கம். ஆ இல்லைப்பா, வெந்துருச்சுப்பா, நல்லா
அப்படி தட்டு நிறைய அது அவங்க வீட்டுக்காரெல்லாம் அப்படி கீழே வந்துடும்.
வெந்துருச்சு, அவளுக்கு அப்படி இருந்தா பிடிக்காது.
வெந்துருச்சு.
நிஸ்மா எப்படி இருக்கு? செம்மையாக இருக்குதா?
அல்டிமேட்.
தீயாம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
நான் அதுக்கு தான் அந்த புள்ள வரட்டு, சிரமப்படாதீங்க, சாப்பிட்டுக்கிறேன்னு.
இல்லை இல்லை வைங்க, நீங்கள் நண்டு மட்டும் வச்சு கொடுங்க. வாங்க வாங்க.
வர வரோம்.
அதானா என்னம்மா சாப்பிட்றீங்களா? எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி போன வருஷம் ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன் சாப்பிடும்போது, அதே தான் இப்போவும் சொல்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நாங்களாம் இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். நல்லா நிழலாக இருக்குது, நல்லா காற்று இப்போ தான் கொஞ்சமாச்சும் காற்று வருது. இவ்வளோ நேரம் வெயில் இருந்துட்டு சூப்பராக இருக்குது.
சொந்தங்களே, இவ்வளவு நாள் நம்ம சமைச்சு தான் பார்த்துப்பீங்க சாப்பிட்டு. இன்னைக்கு சருமி அக்கா பக்கத்துல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எந்தக்கே மனசுல சொந்தங்களே அப்படியே உட்காந்துட்டு அமுக்கி போட்டு வச்சு வச்சு இழுக்கத்தான் சொல்லுது சாப்பாடை வச்சு. என்ன சருமி அக்கா எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம், சர்மிகா கை பக்குவம், தூக்கத்தில் கூட கையை நக்குவோம்.
நல்லா இருக்குல்ல சாப்பிட்டது? நல்லா இருக்கு,
நல்லா இருக்குல்ல சமைச்சது?
நல்லா இருக்கு. போ மனசுல
அது நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
நல்லா செமையா இருக்கு.
நம்ம சருமி அக்கா வந்து ரொம்ப சந்தோஷம். சருமி அக்கா கை பக்கத்தில் நல்லா டேஸ்ட்டாக சருமி அக்கா சமைச்சு கொடுத்தாங்க சொந்தங்களே.
நண்டு கிரேவி, இறால் கிரேவிலாம் வச்சுதான் வெறும் ரசத்துலயே தின்றுருக்கேன்.
ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஹாய் சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு இடையே போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
போதுமா? சர்மி அக்கா, இது நாகஜோதி அக்காக்காக கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள்.
ஓ
நீங்கள் வாங்கியிருக்கிய ஊறுகாய் சொல்லுங்க.
ம் அதாவது ஊறுகான்னு சொன்னால் நானும் வெளியெல்லாம் நானுமே செய்வேன் ஊறுகாய், சூற மீனில் அதெல்லாம் ஊறுகாய் செய்வேன். ஆனால் நாகஜோதி அக்கா கொடுத்த அந்த மாசி தொக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. கஞ்சிக்கெலாம் வச்சா ஒரு பாத்திரம் கஞ்சி சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. எல்லாரும் வாங்கி பாருங்க, ஒரு டைம் வாங்கி பார்த்தா தான். ஏன்னா நம்ம வந்து ப்ரொமோஷனுக்காக வந்து சொல்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையிலே நல்லா இருக்கு. நல்லா இல்லைன்னா நானே சொல்லிடுவேன் நல்லா இல்லைன்னு. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. வாங்கி சாப்பிட்டு பாருங்க ஒரு டைமு, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க. இது வந்து இறால் ஊறுகாய் இப்போ கூட நாங்கள் வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருக்குது. அது தயிர் சாப்பாட்டுக்குள்ள வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, அந்த நாகஜோதி அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. அது மாசி தொக்குலாம் பண்ணது பார்த்தீங்கன்னா கையை வலிச்சிருக்குல்ல உங்களுக்கு ரொம்ப.
நாகஜோதி அக்கா ஊறுகாய்னா நம்ம ஊறுகாய்,
நம்ம ஊறுகாய், நம்ம ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
நம்ம ஊறுகாயை மாத்திருவோம். சொல்லுங்க நீங்களும்
ஆர்டர் கொடுக்கறது
ஆனால் இந்த வா
நம்ம ஊறுகான்னு சொல்லுங்க.
நாகஜோதி அக்கா கொடுங்க.
நம்ம ஊர் சூப்பர்.
நம்ம ஊறுகாய்
ம்.
Okay, thank you.
இது சரிமி அக்கா சொன்ன டைலாக்கு ஜெனி எடுத்துட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
சருமி அக்கா தானே அப்படியே நம்ம ஊறுகான்னு சொன்னாங்க.
ம்.
நம்ம கடை நம்ம ஊறுகாய்.
ஆமா. ஜெனி வா. அக்கு வாங்க வாங்க வாங்க.
எஸ்மா எப்படி இருக்கு? ஜாலியாக இருக்குதாத்தா?
தண்ணி உள்ள போயிடும்.
வா.
அப்படியே கழட்டு, மேலே ஏறி கழட்டு. இன்னொன்று போடுங்க.
குளிக்கிறதுனா குளிங்க. இங்க ஐசக்கா.
சர்மி அக்கா, சின்ன ரூம்பா இருந்தாலும் நல்லா இருக்குக்கா.
ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. அந்த ஓனர் ரொம்ப அகிலன், அவர் ரொம்ப கைண்டு, ரொம்ப ரொம்ப என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு பண்ணுவார். நல்லா இருக்கு ஓஷன் பேரடைஸ். என்னன்னா எங்கேயும் நம்ம அலைய வேண்டாம். பீச் வேணுமா பீச் முன்னாடியே இருக்கு.
ஆமா,
சாப்பாடு சமைக்கணுமா முன்னாடியே போய் சாப்பிட்டுக்கலாம். மீன் வேணுமா மீனும் கடல்ல இருந்து வருது நமக்கு. அதனால எதுவுமே எங்கேயுமே போக வேண்டாம்.
தண்ணி எடுத்து
நீங்க ஜாலியாக இது உள்ளேயே எல்லாமே அடங்கிரும். பிள்ளைங்க விளையாடுறதுக்கு முன்னாடி ஏரியா, ஷவர், ஓப்பன் ஷவர் இருக்கு. குளிச்சுட்டு வந்தா ஸ்கூபா டைவிங் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாம ஓஷன் பேரடைஸ் எடுத்து பாருங்க, ரூம் எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா
நல்லா இருக்கு,
நானே நினச்சி பார்க்கல.
நல்லா
ரூம்பை பாருங்களேன், பார்க்க சின்னதாக தெரியுது, ஆனால் அழகா இருக்கு.
நல்லா இருக்கும், அழகா இருக்கும். ஆனா அழகா இருக்கும்.
நல்லா ஒரு வீடு தனி வீடு மாதிரி இருக்குண்ணே.
ஆமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
அட்மாஸ்பியரும் நல்லா இருக்கும். ரொம்ப சூடு தெரியாது. கடற்கரை ஓரத்துல இருந்தாலும் சூடு தெரியல, நல்லா இருக்கு.
நல்லா குளு குளுன்னு இருக்கு.
ம்.
அப்பா என்ன அப்படி இருந்தாருன்னா?